கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமை குறித்து சொல்லுகிறது, அவன் மிகவும் வயதானவனானான் என்று. ஆனாலும் கூட அந்த நேரத்திலும் அந்த காலத்திலும் கூட அவன் என்ன செய்கிறானோ அது வாய்த்தது. அவனை ஆண்டவர் எல்லாவற்றிலும் ஆசிர்வதித்து வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த வார்த்தையை படிக்கும் போது நமக்குள்ளாய் அந்த ஆசை வரலாம், நானும் அநேக காரியங்களை செய்கிறேன், ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு ஆசிர்வாதத்தையோ அல்லது எல்லாவற்றிலும் ஒரு வெற்றியையோ என்னால் காண முடியவில்லையே, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஆபிரகாமுக்கு மாத்திரம் ஆண்டவர் சகல காரியங்களிலும் ஆசிர்வதித்து வந்தாரே, அதுவும் அவன் இள வயதாய் இருக்கும் போது மாத்திரம் அல்ல, முதிர் வயதான பிறகும் கூட, வயது சென்ற பிறகும் கூட ஆண்டவர் ஆபிரகாமை அப்படி எல்லா காரியத்திலும் ஆசிர்வதிக்க காரணம் என்ன என்ற கேள்வி நமக்குள்ளாய் வரலாம். இன்றைக்கும் நாம் அதை தியானித்து ஆபிரகாமை போல நாம் ஒப்பு கொடுக்கும் போது நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஏதோ தற்காலிகமாய் அல்ல, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் ஆசிர்வதிப்பது நிச்சயம். அன்றைக்கு ஆபிரகாம் எப்படிப்பட்டவராய் இருந்தார் தெரியுமா? முதலாவது அவர் ஆண்டவருடைய சொல்லுக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவராய் இருந்தார். ஆண்டவர், நீ இப்பொழுது இருக்கிற தேசத்தை விட்டு உன் தகப்பன் வீட்டை விட்டு புறப்பட்டு வா என்று சொன்ன போது எங்கே, ஏன், எதற்கு என்று எந்த கேள்வியும் கேட்காமல் புறப்பட்டு வந்தார். அதே போல 100 வயதில் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறார். அந்த பிள்ளையையும் ஆண்டவர் தகன பலியாக பலியிடு என்று சொல்லும் போது, இதற்காகவா இந்த பிள்ளையை கொடுத்தீர், இதற்காகவா இத்தனை வருடம் காத்திருக்க வைத்தீர், நான் பொறுமையோடு காத்திருந்தேன், பிள்ளையை கொடுத்தீர், சந்தோஷப்படுவதற்குள்ளாய் இப்பொழுது அதை தகன பலியாக பலியிடு என்று சொல்லுகிறீரே என்று எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அல்லது நான் பலியிட்டால் எனக்கு வேறு குமாரனை தருவீரா என்றும் அவன் கேட்கவில்லை. அப்படியே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்மிடத்திலும் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்வாரானால் ஏன், எதற்கு, இப்படி செய்தால் என்ன நடக்கும் என்று எந்த கேள்வியும் கேட்காமல் கீழ்ப்படுகிற குணம் நமக்குள்ளாய் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மையும் நாம் செய்கிற எல்லா காரியங்களிலும் ஆசீர்வாதத்தை தருவார். இந்த நாட்களில் மாத்திரம் அல்ல, நம் வாழ்நாள் முழுவதும் நாம் செய்கிற காரியம் ஆசீர்வாதமாய் இருக்கும்.
இரண்டாவது, அவனுக்குள் இருந்த விசுவாசம். அவன் நம்புவதற்கு ஒன்றுமில்லாத சூழ்நிலையில், அவனுடைய சரீரம் செத்து போன நிலைமையிலும் கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பி விசுவாசித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் தான் அவன் ஈசாக்கை பெற்றுக் கொண்டான் என்று புதிய ஏற்பாட்டில் நாம் வாசிக்க முடியும். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்மிடத்திலும் காணப்பட வேண்டிய இரண்டாவது மிக முக்கியமான காரியம் விசுவாசம். எதுவும் இல்லை என்றாலும், நம்புவதற்கு சூழலே இல்லை, என்னுடைய சரீரத்தில் பலவீனம்தான், என்னுடைய கைகளில் ஒரு ரூபாய் கூட இல்லை, ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் என்றால் நான் அதை கண்மூடித்தனமாய் நம்பி செய்வேன் என்று இருப்போம் என்று சொன்னால் நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். மூன்றாவது, அவன் நல்ல தகப்பனாயிருக்கிறான். தன் குமாரனுக்கு திருமண வயது வரும்போது தன் வேலைக்காரனை அனுப்பி எப்படிப்பட்ட பெண்ணை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார். அப்படி தன் தகப்பனுடைய கடமைகளை வயதானாலும் கூட சரியாய் செய்தான். இன்றைக்கு நாமும் கூட நமக்கு இருக்கிற கடமைகளை சரியாய் செய்ய வேண்டும். நம்மை நம்பி ஆண்டவர் சில வேலைகளை கொடுத்திருக்கலாம், சில பொறுப்புகளை கொடுத்திருக்கலாம். அதில் நாம் உண்மையாய் இருக்கும் போது, சரியாய் செய்யும் போது, சாக்கு போக்கு சொல்லாமல் நாம் சரியாய் செய்யும் போது ஆண்டவர் சகல காரியத்திலும் ஆசீர்வதிப்பார். கடைசியாக ஆபிரகாமிடத்தில் காணப்பட்ட ஒரு காரியம் என்னவென்றால், அவன் ஆண்டவருடைய கட்டளைகளை மறக்கவே இல்லை. ஆகவேதான் அவன் சொல்லுகிறான், இப்பொழுது இருக்கிற கானான் தேசத்தில் நீ மகனுக்கு பெண்ணை பார்க்காதே, நான் முன்பு இருந்த தேசத்துக்கு போ என்று சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் தன் வேலைக்காரனுக்கும் ஆண்டவர் யார் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை முன்வைத்து எல்லாவற்றையும் செய்யும் போது எல்லாம் வாய்க்கும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இதனால் தான் ஆபிரகாம் செய்த எல்லாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணினார். இன்றைக்கு நீங்களும் கூட ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை சொல்லும் போது ஏன், எதற்கு, இதனால் என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று கேட்காமல் கீழ்ப்படியுங்கள். இரண்டாவது, சூழ்நிலைகள் எதிராயிருந்தாலும் பலவீனங்கள் இருந்தாலும் நடக்கும் என்ற நம்பிக்கை இல்லாத போதிலும் விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். மூன்றாவது, உங்களுக்கு என்று ஆண்டவர் நியமித்திருக்கிற கடமைகளை சரியாய் செய்யுங்கள். பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் செய்யுங்கள். தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் செய்யுங்கள். சகோதரர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களுடைய எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிப்பார். நான்காவது, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நாம் நன்மையானவைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவசியம். ஆண்டவர் யார், எப்படிப்பட்டவர், அவரை முன்வைத்து ஓடும்போது என்ன நடக்கும் என்று ஆண்டவரை அறிமுகப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஒரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை மறந்துவிடக் கூடாது என்பதை அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இந்த நான்கு காரியத்தையும் சரியாய் செய்வோம் என்றால் ஆபிரகாமை போல வயது முதிர்ந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை சகல காரியங்களிலும் ஆசீர்வதிப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.